ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே டிசம்பர் முப்பத்தொன்றுக்குள் நீங்கள் எது எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கறது நிறைய பார்த்துட்டு வரோம். ஸோ அப்போ ரிஷபராசிக்காரர்கள் டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளேயாவது டார்கெட் அச்சீவ் பண்ணணும்னா எந்த வகையான ப்ராப்ளம் வருங்கிறத நம்ம பார்க்க போறோம். அவ்வகையிலே அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் மூன்றுக்கு செல்கிறார், உச்சம் பெறுகிறார். இதனால என்ன ஏற்படுகிறது? அவர் உங்களுக்கு ஜென்ரலாகவே எட்டுக்குடையவர். ஒரே ஒரு விஷயம் தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லுகிறேன். ஆபத்து என்னவென்றால், ஒரே ஒரு ஆபத்து. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள் நீங்கள் எது எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கறது நிறைய பார்த்துட்டு வரோம். என்னென்ன பண்ணணுங்கிறத பார்த்துட்டு வரோம், என்னென்ன பண்ண வேணாங்கிறத பார்த்துட்டு வரோம். சார், என்றைக்குமே ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஒரு ட்ரைனிங் கிளாஸ் கூட நீங்கள் கார்ப்பரேட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ட்ரைனிங் கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னால் அந்த ட்ரைனிங் கிளாஸ் முடித்த உடனே நமக்கு ஒன்று தோணும். We need to schedule our work time, we need to describe. எழுதுவோம். இனி ஒரு ஒரு மணி நேரமும் என்னோட பயனுள்ள வகையில் செலவு பண்ண போகிறேன். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் லஞ்ச் சாப்பிட்டதுக்கப்புறம் மத்தியானம் விடுங்க சார், நம்ம பார்க்காததான். மனசே கம்ப்யூட்டர் சார், மனசே கம்ப்யூட்டர். நம்ம எழுதி தான் நம்ம எழுத போகிறோமா என்ன? ஆ பேசுவோம். அடுத்த நாள் அதை மறந்தே போயிடுவோம். அந்த அந்த வேகம்தான், அந்த ட்ரைனிங் எடுத்த அந்த வேகம். இந்த மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வருஷத்தினுடைய இரண்டில் ஸ்டார்டிங்கில் ரெண்டில் குரு வரார். நான் அப்படியே தங்கம் ஒரு ஒரு கிராமாக சேமித்து இந்த வருஷத்தோட எண்டுக்குள்ளே தங்க நகை கொட்ட போகிறேன்லாம் நினச்சிருப்பீங்க. ஏன்னா கடைசியாக திரும்பி பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் தங்கம் வாங்கலை. எங்கே குருஜி நீங்கள் ஜனவரி மாதம் ஆரம்பிச்சிங்க, நியூ இயர் பலன்கள் இன்னும் ஓடுது கிரக பயிற்சி. அது என்னமோ தெரில, இந்த வருஷம் மட்டும்தான் இத்தனை பயிற்சி. ஸோ அப்போது ரிஷபராசிக்காரர்கள் டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளேயாவது டார்கெட் அச்சீவ் பண்ணணும்னா எந்த வகையான ப்ராப்ளம் வருங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அவ்வகையிலே பதினொன்றாம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது விஷயம், குரு மூன்றாம் இடத்திற்கு செல்லுகிறார். இது ரெண்டு டிஸ்ட்ராக்ஷன். இந்த ரெண்டு டிஸ்ட்ராக்ஷனை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம் என்பதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டோம்னா டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே டார்கெட்டை ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம். ஒரு ப பிரயாணம் கிளம்புறோம், போகும்போது எங்கெங்கெல்லாம் ஸ்பீட் பம்ப்ஸ் வரப்போகுது, எங்கெங்கே பிளைண்ட் ஸ்பாட் வரப்போகுதுன்னு ஃபஸ்ட்டே தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ஈஸியாக இருக்கும். இந்த நேரத்தில் டிராஃபிக் நம்ம பார்க்குறோம். You are in the fastest குரு ரூட். Google எப்போ கேட்டாலும் அதான் சொல்லும், you are in the fastest route. அந்தந்த ஃபாஸ்டஸ்ட் ரூட் எப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போது பதினொன்றாம் இடத்துல சனி வக்கரம் பெறும் பொழுது ஒன்பது பத்து கோடியர் வக்கரம் பெறுகிறார். நான் நிறைய சொல்லிட்டேன் ரிஷபராசிக்காரர்களுக்கு, don't invest too much more. ஒரு கடை ஓடுது சார், அஞ்சு லட்சம் வருது வருமானம் மாதம், அப்படியே எடுத்து ஒய்ஃபுக்கு நகையாக போட்டிங்கன்னா உருப்படலாம். நம்ம என்ன பண்ணுறோம், அதை தூக்கி ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட், இந்த கதை தான். இந்த அஞ்சை தூக்கி நம்ம என்ன பண்ணுவோம், உடனே ஒரு லேண்டில் போடுவோம், அதில் இருக்கிறத எடுத்து ஷேரில் போடுவோம், ஷேரில் இருக்கிறது போதும் சார். நம்ம அவ்வளோ ஃபோக்கஸ்லாம் பண்ண முடியாது. We are we are humans. நம்ம அனுமாருக்கு வேலை கொடுக்குற மாதிரி நம்ம நம்மளே நினச்சிக்கிறோம். நம்ம மனிதர்கள் போல தான் வேலை செய்ய முடியும். ஒரு பிஸ்னஸை உருப்படியாக பண்ணால் போகிறோம். பதினொன்றாம் இடத்துல சனி வக்கரம் பெறும் பொழுது டூ மச் ஆஃப் பலமரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான்னா நிறைய ஃபோக்கஸ் ஆகுது. நம்ம நண்பர்கள் வராங்க, சார் இதுலேருந்து நீங்கள் மட்டும் பர் மந்த் ஒன் லேக் எடுத்து வச்சிங்கன்னா கூட திரும்பி பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸில் உங்களுக்கு ஒன் பாயிண்ட் டூ குரோர் கணக்கு போடலாம். பர் டே பத்து ரூபா கணக்கு வச்சா கூட இந்நேரம் நான் நிறைய சேர்த்துருப்பேன். இப்படி கணக்கு போட்டால் நிறையா போடலாம். But it is not possible. இது ஒரு ரன்னிங் லைஃப் தான். ஸோ நேற்று இருந்த பணம் இன்றைக்கி இருக்க மாட்டேங்குது. அப்போது பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வக்கரம் பெறும் பொழுது இந்த பணம் நிலையாக இருக்கும் என்றோ இதை நான் தொடவே மாட்டேன் என்றோ நாம் உறுதி உறுதி செய்து கொண்டு ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது தான் பிரச்சனையே வருகிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இந்த பதினொன்றாம் இடத்திலே குரு சனி பகவான் வக்கரம் பெறுவது என்பது அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் மேலே உங்களுக்கு ஆர்வத்தை உண்டாக்குகிறது. Invest in too many matters and invest in the same thing in a biggest manner. அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் போதும் சார், நான் இருக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு பத்து கிளைண்ட் இருந்தால் பெரிய விஷயம், அதே போதும் சார் என்று இருந்தால் பிரச்சனையே இல்லை. நம்ம இறங்கும் போதே என்ன பண்ணுறோம், பயங்கரமான தடா முடா அம்சங்களோடு தான், ஆப்பிள் ஃபோன் வச்சு தான், ஆப்பிள் கம்ப்யூட்டர் வச்சு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு வாட்ஸ்அப் ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று பார்த்தேன். ஒரு இருட்டுக்கடை அரவிந்த் சாமி சொல்லுவார் அவர்கிட்ட, ஆர்ஜே பாலாஜிட்ட, நல்லா இருக்கா சாப்பாடு, நல்லா இருக்கு, நல்ல தரமான பொருள் இருந்தால் எங்கே இருந்தாலும் கூட்டம் வரும். அதே போல் don't invest. இளைய தலைமுறைகளுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், யூடியூப் ஆரம்பிக்கிறேன் சார், நான் இது பண்ணுறேன் சார், பணம் மூவி எடுக்கிறேன் சார், ஆப்பிள் கம்ப்யூட்டர் வாங்கினேன் சார், மேக் கம்ப்யூட்டர் சார், அது ஆப்பிளில் வாங்கினா தான் ஓடுமா, ஆரஞ்சில் வாங்கினா ஓடாதா? தேவையில்லாத வேலைகள் நாம் வந்து என்ன பண்ணுறோன்னா கையை தாண்டி நம்ம செலவு பண்ணுறோம். அதுதான் இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கின்ற சனி பகவான் உருவாக்குவார். பார்க்கும்போது பிராண்டு பிராண்டு அந்த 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 கிறுக்கு தான் நமக்கு வரும். பிராண்டு மேலே ஒரு interest. Don't believe brands. Brand நீங்களே ஒரு பிராண்டு தான். First of all understand, we are the brands. நம்ம கம்பெனி ஒரு பிராண்டு தான், அதை நம்ம பிலீவ் பண்ணுறதே இல்லை. நம்ம பக்கத்தில் இருக்கிற கம்பெனி தான் பிராண்டுன்னு சொல்கிறோம். அதுதான் பெரிய பிரச்சனையே. ஸோ அதைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போது இந்த ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ராக்ஷன், ஒன்பது கூடியவரும் பதினொன்றாம் இடத்தில் வக்கரமாகிறார். அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது. இல்லை சார் எங்கள் அப்பா உடம்பு சரியில்லைன்னு சொன்னார் சார், ஓகே நான் நான் வந்து இதில் இருக்கேன், நியூசிலாந்தில் இருக்கேன், உலகத்தின் கடைசி நாடு, அங்கிருந்து நம்ம வந்து எப்படி வர்றது, அதனால் அப்பாவுக்கு வந்து நீங்களே உங்களை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டேன். இதெல்லாம் அவ்வளோ பெரிய பெருமைலாம் ஒன்றும் கிடையாது. இருக்கிற வேலையை விட்டுட்டு வந்து அப்பாவை பார்த்துக்கிட்டிங்கன்னா you are a best human. உண்மையில் சொல்லுகிறேன் நண்பர்களே, உங்களை அமெரிக்காவில் இவ்வளோ பெரிய ஆளாக்குனது உங்கள் அப்பா தான், வேறு யாரும் கிடையாது. ஒன்பதாம் இடத்திலே சனி வக்கரம் பெறும் பொழுது யாரெல்லாம் பெற்ற தாய் தந்தையருடைய மதிப்பை பெறவில்லையோ, யார் எந்த வீட்டிலெல்லாம் பெண்கள் அழுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறிந்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. எவ்வளோ வேகத்தில் போனாங்க அவ்வளோ சீக்கிரம் கீழே விழுந்துருவாங்க. இந்த காட் நம்மளை பார்த்துட்டே இருக்கார். ஒன்பதாம் இடத்துல குரு இந்த சனி ஒன்பது கூடையவர் வக்கரம் பெறும் பொழுது அப்பாவுக்கு ஒரு ஆபத்தை உண்டாக்குகிறார். நீங்க பார்க்குறீங்களான்னு பார்க்குறார். நீங்க இந்த பரிசோதனையில வெற்றி பெற்றுட்டீங்கன்னா அப்பாவுக்கு செலவு பண்ணி காப்பா அஞ்சு லட்சம் தானே செலவு பண்ணி ஐம்பது லட்சத்தை கொடுப்பார் கடவுள் பரிசா உங்க ஆட்டிடியூடுக்காக.
அதுதான் வெற்றி. வெற்றி என்பது என்ன? இதெல்லாம் அந்த தோணும். சில பேர் நம் பதவி நிமித்தம் காரணமாக we are not that much busy as like நம்மளோட சிஎம் அளவுக்கு பிஸி கிடையாது, நம்ம கமிஷனர் அளவுக்கு பிஸி கிடையாது. We are not that much busy as like our I A S. ஆனால் நம்ம பிஸி மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். We are busy, நம்ம ஒரு பிஸியும் கிடையாது. அப்போது ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான், ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் மூன்றுக்கு செல்கிறார், உச்சம் பெறுகிறார். இதனால் என்ன ஏற்படுகிறது? அவர் உங்களுக்கு ஜென்ரலாகவே எட்டுக்குடையவன். ரிஷபராசிக்கு குரு போல கெட்டவன் யாரும் கிடையாது. ஏன்னா you are the childrens of Sukran, Guru the children of யார் இவர், அவங்க டீம் வேற. அவர் தனுசு மீனம் டீம், நீங்கள் ரிஷபம் துலாம் டீம். ரெண்டு பேருக்கும் ஆகாது. தல தளபதி டீம் மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும். ஸோ அப்போது நீங்கள் அவங்களுக்கு அவங்க ஹீரோ, இவங்களுக்கு இவர் ஹீரோ. ஸோ இவர் போய் உச்சமாகிறார். அப்போ என்ன ஆகும்? ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு உச்சம் பெற்ற என்ன? அங்கே தான் ஒரு ட்விஸ்ட். அவர் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். எட்டுக்குடையவன் மூன்றில் மறைந்தால் அது விபரீத ராஜயோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு லேண்ட் வாங்குற யோகம், திடீர்னு பணம் வாங்குற யோகம் வருகிறது. இவ்வளவு நாள் நான் ஒரு ஃபோக்கஸ் இல்லாமல் சுற்றிட்டு இருந்தேன் சார். ஒரு இடம் வாங்கினேன், கடகடா நான் பக்கத்துலேயே ஃப்ரிட்ஜு வருது, அது வருது, இது வருது. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் எங்கேயோ போயிடுச்சு. இப்போ விற்றா கூட எனக்கு ஐம்பது லட்சம் கிடைக்கும் சார். நமக்கு நல்ல நேரம் வரும் என்று முடிவு செய்தால் எப்படி வேணால் வரும். ஸோ அப்போது எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது சொத்துக்கள் சேருகிறது. அதே குரு பகவான் தான் உங்களுக்கு பதினொன்று குடையவராகவும் இருக்கிறார். அவரும் உச்சம் பெறுகிறார். ஸோ அப்போது நண்பர்களால் நன்மை, மாமனாரால் நன்மை போன்றவை ஏற்படும். ஒரே ஒரு விஷயம்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லுகிறேன். ஆபத்து என்னவென்றால், ஒரே ஒரு ஆபத்து, உங்களுக்கு பல இடங்களில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு தோணும். ஏன்னா வெற்றி தரும் களிப்பு, நான் இதில் ஜெயிச்சிட்டேன், இதே மாதிரி தான் எல்லாத்தையும் ஜெயிப்பேன்னு நினச்சிக்கிறது. இவ்வளோ நேரம் நீங்கள் சண்டை போட்டதெல்லாம் வேற, இப்போ நீங்கள் சண்டை போடுற இடம் வேற, உடல்நிலை வேற, ஃபேமிலி நிலை வேற, மனநிலை வேற. நான் நல்லா ஜெயிச்சிட்டேன்னு சொல்கிற ஒவ்வொருத்தரும் ஒன்று நினச்சிக்கோங்க, நீங்கள் ஜெயிக்கலை, உங்கள் உடல்நிலை நல்லா இருந்திருக்கு, உங்கள் மனநிலை நல்லா இருந்திருக்கு, உங்கள் ஃபேமிலி மெம்பர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, இதனால தான் நீங்கள் ஜெயிச்சிங்க. இதில் ஏதாவது ஒரு ஃபியூஸ் போனாலும் உங்களால் ஜெயிக்க முடியாது. ஸோ அப்போ இதே நினப்போட நீங்கள் don't invest too much anything. அப்போ வர்ற பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. அது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜாக்கிரதை. கீழே போயிட்டு இருக்கின்ற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் விஷ்ணுமாயாவினுடைய தலைமை சாத்தன் மடம்னு பேரு. விஸ்வரூப விஷ்ணுமாயா இங்குதான் எழுந்தருளியிருக்கிறார். அந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொண்டு உங்களுக்கான பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.